ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம செம்ம டேஸ்டியான North Indian masala sundal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அரை ஸ்பூன் ஜீரக பவுடர், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த எண்ணெய் சூடானதுமே கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்கணும். அதை நான் மறந்துட்டேன். டைரெக்டாக இந்த மசாலா பேஸ்ட்டை நான் சேர்த்துட்டேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ எனக்கு இது மசாலா சேர்த்த வாட்டி தான் ஜீரகம் சேர்க்கணும்னு ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் அதையும் கையோடு சேர்த்துட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஜீரகத்தை சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே இந்த மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ தான் நான் சேர்க்குறேன் ஜீரகம். இப்போ வந்துட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் சுண்டலை நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதில் இருக்க கொஞ்சமாக அந்த வேக வச்ச தண்ணியோடையே அப்படியே நான் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ண வாட்டி இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடுவுலேயே மூடியை திறந்துட்டு கிண்டி கிண்டி விட்டுடுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு நமக்கு தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ இப்படியே வந்துட்டு நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதில் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணக்குள்ளேயே எல்லா தண்ணியும் நமக்கு இழுத்துரும். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் அப்படியே நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அந்த இருக்கிற கொஞ்சம் தண்ணியும் அப்படியே எல்லாமே இழுத்துரும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் எப்போவும் போல் சுண்டலை ஒரே மாதிரி தாளித்து கொடுத்தீங்கன்னா சம்டைம் நம்ம கிட்ஸ் கூட சாப்பிட மாட்டாங்க. அதுவே இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது போல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.